Hello viewers, welcome back to my channel Shreeja Ulagam. இந்த வீடியோவில் நம்ம ப்ளவுஸுக்கு ஷார்ட் ஹேண்ட் வைப்போம் இல்லைங்களா, அது எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லித்தர போகிறேன். ஸ்கேலு, கத்திரிக்கோல், டேப்பு எல்லாம் வச்சுட்டு இருக்க மாதிரியே இந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலும் டைலரிங்க்கு ரொம்ப முக்கியம். அதனால் இதையும் வாங்கி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் யூஸ் பண்ணாமல் உங்களோட ஸ்லீவ் எல்லாம் வரைய முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் எதனால் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம கையால் அந்த ஷேப் வந்து வரையும் போது எல்லா நேரமும் ஒரே மாதிரி அளவு வந்து வந்துடாது. அவங்களுக்கு கொஞ்சம் மேலே கீழே ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு ஒரு எம்எம் சொல்லி மேலே கீழே நகர்ந்தாலுமே அவங்களோட கை வந்து பர்ஃபெக்டாக ப்ளவுஸோட செட் ஆகாது. அதே மாதிரி ஆம் ஹோல் ரவுண்டும் சரிதான். நீங்கள் இந்த ஸ்கேல் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை மார்க் பண்ணி கட் பண்ணும்போது உங்களுக்கு தப்பே இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஷார்ட் ஹேண்ட் கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த கீழெல்லாம் ஈவனாக இருக்கான்னு பார்த்து கட் பண்ணி விட்டுருங்க. லைனிங் ப்ளவுஸ்னால் நீங்கள் இந்த கீழே தையலுக்கான அளவு அரை இன்ச் விட்டிங்கன்னா போதும். ஆனால் சிங்கிள் ப்ளவுஸ், அதாவது நான் ப்ளைனாக இருக்கும் இல்லைங்களா, ஃபுல் வாயில் ப்ளவுஸ்லாம் கட் பண்ணும்போது அது சிங்கிளாக தான் இருக்கும். நம்ம இதை மடித்து அடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சாச்சும் விடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மடித்து அடித்ததுக்கப்புறம் கை பார்க்க அழகாக இருக்கும். சிங்கிள் ப்ளவுஸ்னால் ஒன்றரை இன்ச் எடுத்துக்கோங்க. லைனிங் ப்ளவுஸ்னால் அரை இன்ச் இருந்தால் போதும். இது சிங்கிள் ப்ளவுஸ்னால நான் ஒன்றரை இன்ச் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவாக கீழே மார்க் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு கோடு போட்டுருங்க. இவங்களோட ஸ்லீவோட ஹைட் வந்து எட்டு இன்ச்சு. அந்த எட்டு இன்ச்சு வந்து நான் இங்கே மார்க் பண்ணுறேன். இதுதான் உங்களோட ஷோல்டர், சரிங்களா? இதுதான் ஷோல்டரு. ஷோல்டர்லேருந்து உங்களோட டேப்பை வச்சு அளக்கும்போது இந்த மாதிரி அளப்பீங்களா? அளக்கும்போது இது வந்து ஆஃப் ஹேண்ட், சரிங்களா? இது வந்து உங்களோட ஹைட் எவ்வளோ வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ஷோல்டர்லேருந்து தான் அளவெடுக்கணும். இதனோட ஹைட் வந்து எனக்கு எட்டு இன்ச்சு, சரிங்களா? இதை விட ஷார்ட்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த அளவில் மட்டும் எடுத்துக்கோங்க. இதை விட ஷார்ட்டாக கேட்குறவங்களுக்கு மட்டும் வைக்கலாம். எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுக்கு மேலே தையலுக்கான அரை இன்ச்சு. இந்த ஸ்லீவையும் இந்த பாடி பீஸையும் ஜாயின் பண்ணுற இடம், அதனால் இங்கேயே ஒரு அரை இன்ச்சு கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கு அப்புறமா கீழே நம்ம இந்த கை சுற்றளவு எடுத்துருப்போம் இல்லைங்களா, இங்கேருந்து ஷோல்டர்லேருந்து எட்டு இன்ச்சு எடுக்கும்போது இந்த அந்த எட்டு இன்ச்சு முடிகிற இடத்துல இந்த ஷோல்டரான சுற்றளவு வந்து எடுத்துக்கணும். அந்த கை சுற்றளவு, இது வந்து கை சுற்றளவு. இதை வந்து நீங்கள் டேப்பால் இந்த மாதிரி அளவு எடுக்கும்போது அவங்களோட அளவு என்ன வரும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து அதை அளந்துக்கணும். எனக்கு வந்து பன்னெண்டரை இன்ச்சு. நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் எடுக்கும்போது இங்கேருந்து டேப் வச்சு இதில் எடுத்துட்டு இதனோட கை உயரத்தையும் இங்கேருந்து கை சுற்றளவையும் மார்க் பண்ணணும். இதான் வந்து ஷார்ட் ஹேண்ட், சரிங்களா? இவங்களோட கை சுற்றளவு வந்து பன்னெண்டரை இன்ச்சு. நீங்கள் டேப்பில் இப்படி பன்னெண்டரை இன்ச்சுங்கிறத இந்த மாதிரி டேப் இப்படி ரவுண்ட் பண்ணி இப்படி மடிச்சிங்கன்னா அதனோட ஒரு பாதி அளவு வந்து உங்களுக்கு தெரியும். ஆறே கால் இன்ச்சு. அந்த ஆறே கால் இன்ச்சை நம்ம இங்கே மார்க் பண்ணுவோம். இந்த மாதிரி ஆறே கால் இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஆறே காலுன்றதை மேலே வரும்போது இங்கே ஒரு இன்ச்சு கூட்டிக்கணும். ஏன் ஒரு இன்ச்சு நம்ம கூட்டுறோம் அப்படின்னா அங்கேருந்து மைனஸ் பண்ணி நம்ம இந்த கர்வ் வரையும் போது இந்த ஆம் ஹோல் ரவுண்டில் இந்த ஸ்லீவோட ரவுண்ட் வந்து கரெக்டாக உட்காரும். நீங்கள் எனக்கு இங்கே வந்து பன்னெண்டரை இன்ச்சு, சரிங்களா? என்னோட சுற்றளவு பன்னெண்டரை இன்ச்சு. உங்களோட கை சுற்றளவை நீங்கள் அளக்கும்போது என்ன அளவு வருதோ அதை பாதியாக, எந்த அளவு வந்தாலுமே இப்போ அஞ்சு இன்ச்சு வரு பத்து இன்ச்சு வருதுன்னா அதில் பாதி அஞ்சு, சரிங்களா? அந்த அஞ்சை வச்சுட்டு அதுலேருந்து ஒரு இன்ச்சு தான் நீங்கள் கூட்டணும். அதே மாதிரி ஆறு வருதுன்னா ஆறுலேருந்து ஒரு இன்ச்சு தான் நீங்கள் கூட்டணும். உங்களோட கை சுற்றளவு எந்த அளவு வருதோ அது அது கூட ஒரு இன்ச்சு கூட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அங்கேருந்து மைனஸ் பண்ணி ஷேப் வரைகிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு ஆறே கால் வச்சுருந்தேனுங்களா, அந்த ஆறே கால் கூட ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்து ஏழே கால் வச்சுக்கோங்க. இந்த ஏழே கால் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த தையலுக்கான அளவுலேருந்து இங்கே மூணு இன்ச்சு வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். ஷார்ட் ஹேண்டுனா மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே த்ரீ ஃபோர் ஸ்லீவ்னா மூன்றரை இன்ச்சு. அதை விட ஃபுல் ஸ்லீவ் அப்படிலாம் போகும்போது மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சுன்னு அவங்களோட உடம்போட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஸ்லீவோட அந்த ஷேப்பும் மாறும். இவங்களுக்கு மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். தையலுக்கான அளவுலேருந்து நீங்கள் அந்த மூணு இன்ச்சு my minus பண்ணணும். இதுலேருந்து ம மைனஸ் பண்ணிங்கன்னா இன்னொரு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும், சரிங்களா? இதுலேருந்து மூணு இன்ச்சு இதை எப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறமா இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவாகவும் அதே போல் கீழேயும் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவாகவும் மார்க் பண்ணணும். இந்த மாதிரி ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவாக விட்டுட்டு இங்கேருந்து நம்ம அந்த ஷேப் வந்து வரைவோம், சரிங்களா? கரெக்டாக இந்த பாயிண்டில் வரும். உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுன்னு. இந்த கர்வ் இருக்கு இல்லைங்களா, இந்த கர்வ் வந்து கரெக்டாக இந்த இடத்துல உட்காரணும். இந்த மிடில் இந்த முடிகிற இடம் வந்து இந்த நம்ம மார்க் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அங்கே இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் கர்வ் பண்ணணும். ஒரு டைலருக்கு மிஷினு, கத்திரிக்கோல், டேப் இதெல்லாம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலும் முக்கியம். அதனால் அதை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஷேப் வரையணும். அப்போ தான் எல்லாருக்குமே வரையும் போது ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் அது ஷேப் வந்து மாறாமல் இருக்கும், சரிங்களா? இந்த ஒன்றரை இன்ச்சையும் நீங்கள் அப்படியே கையாலே போட்டுக்கலாம். இப்போது இதிலேருந்து இதுக்கு ஒரு கோடு, இதுலேருந்து இதுக்கு ஒரு கோடு போட்டுடலாம்.
ரெடி அளவை இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கான அளவையும் இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணும்போது இப்படி தான் மார்க் பண்ணணுமே, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ஆம் ஹோல் ரவுண்டாண்ட ஏத்தமாகவும் இறக்கமாகவும் இல்லாமல் அந்த இடத்துல சுருக்கம் இல்லாமல் வரணும்னா நீங்கள் இது மாதிரி தான் மார்க் பண்ணணும். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த தையலுக்கான அளவு இந்த மாதிரி மடித்து ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு தைக்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அது வந்து ஏற்ற இறக்கமாக இல்லாமல் இருக்கும் நீங்கள் தச்சு முடிச்சதுக்கப்புறம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் அந்த ரெடி அளவுக்கு மடித்து ஒரு we cut பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த பாடி பீஸோடு ஜாயின் பண்ணும்போது சைடில் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பிடிப்பீங்க இல்லைங்களா, அப்போ உங்களுக்கு பார்க்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சென்டர்லேயும் நீங்கள் மடித்து we cut பண்ணிடணும். அப்போ தான் ஷோல்டரோட தைக்கும்போது சென்டர் எதுன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த அளவு வந்து இது, இதனோட ஹைட் வந்து இது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் மேலே அதே மாதிரி தையலுக்கான அளவு இந்த இடத்துல விடணும். அதே போல் தையலுக்கான அளவு இங்கேயே விடணும். இந்த தையலுக்கான அளவு இது உள்ளே வரும். சரிங்களா? நீங்கள் தச்சு முடிச்சதுக்கப்புறமா உங்களோட ப்ளை ப்ளவுஸோட ஸ்லீவ் இந்த மாதிரி வருதுங்களா, இது வந்து தையலுக்கான அளவாக உள்ளே வந்துடும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி வச்ச கையை வந்து இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. ஸ்லீவோட ரவுண்டு அது உங்கள் ரைட் சைடு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, கரெக்டாக இந்த இடம் இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணும். ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல ஒரு அரை இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிட்டீங்களா? அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு அப்புறமா இந்த we cut பண்ணியிருப்போம் இல்லைங்களா தையலுக்கான அளவு, அதுக்கு உள்ளார ஒரு ஒன்னே கால் இன்ச்சு வந்து மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த டாட்டு இந்த டாட்டு இந்த டாட்டு இது மூணுமே ஜாயின் பண்ணுற மாதிரி உங்களோட ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை வச்சுக்கோங்க. கர்வ் வருது இல்லைங்களா, இது வந்து உங்களோட லெஃப்ட் சைடில் வர மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மூணு டாட்டும் எந்த இடத்துல இப்படி சேருதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க கரெக்டாக. இப்போது இதை அப்படியே இப்படி ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? இங்கேருந்து அந்த கர்வ் வரைக்கும் வரும். நீங்கள் இந்த இடத்துல மட்டும் அந்த அரை இன்ச்சுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த அளவுக்கு வந்து துணி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த இடத்துல ஒரு கிராஸ் சிம்பிள் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு கைக்குழி கட் பண்ண இடம் வந்து தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு, நம்ம இதுக்கு கைக்குழியும் கட் பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நான் கிளியர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.